அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை மன்னா நேரலாகி உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே நம்மை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவாராக. இந்த ரெண்டாயிரத்தி பத்தாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அது எதற்கு என்று சொன்னால், இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்படுத்தி அனுப்பி கொண்டிருக்கிற இந்த குடும்பத்திற்காக, மதன் பாஸ்டருடைய வீட்டாருக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஒரு நாளும் எந்த சோர்வு இல்லாதபடிக்கு அந்த காலை மன்னா நிகழ்ச்சி வெளியே வருவதற்காக காலை மன்னா நேராக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வாராக. இந்த ரெண்டாயிரத்தி பத்தாவது காலை மன்னா நிகழ்ச்சியில நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது, நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இதுதான் தேவனுடைய வாக்குத்தத்தம். அல்லேலூயா. இந்த காலை மன்னா செய்தியை கேட்கிற உங்களிடத்தில் இயேசு கடந்து வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஒரு பகுதி வாசிக்கிற கவனமாய் கேளுங்கள். யாத்திரையாகமத்து புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்தில அதுல போட்டு இருபத்தி நாலாவது வசனத்தில, நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. ஆண்டவரே இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இந்த காலை மன்னா செய்தியை கேட்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். எந்தெந்த காரியத்திற்காக ஆசீர்வாதங்கள் இல்லாமல் காத்து கொண்டிருக்கிறீங்களோ, எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தீங்களோ, அதெல்லாம் கர்த்தர் கணக்கில் வைத்து அவர் இன்னைக்கு வாக்கு பண்ணுகிறார், நான் உன்னிடத்திற்கு வருவேன் என்று சொல்லி. நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன், உன் தொழிலை ஆசீர்வதிப்பேன், உன் கணவர் மனைவியை ஆசீர்வதிப்பேன், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன், உனக்கு உண்டாயிருக்கிற எல்லாத்தையும் நான் ஆசீர்வதிக்க போகிறேன். அது மாத்திரமல்ல, நீங்க செய்கிற ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நீ நடத்துகிற சுவிசேஷ ஊழியத்திலே கர்த்தர் நேரடியாகவே கடந்து வந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் சொல்லி அவரே வாக்கு பண்ணுகிறார். நீங்க நடத்துகிற சபை ஊழியத்திலே ஆண்டவரே கலந்து வந்து அந்த சபையின் ஊழியங்களை அவரே ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. ஐயா நன்றாக கவனிங்க.
இதுவரைக்கும் நீங்க ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் இருந்திருக்கலாம். பல நாட்கள் ஆகியும் பல ஆண்டுகள் ஆகியும் உங்களுக்கு ஒரு நன்மை இல்லாமல் இருந்திருக்கலாம், ஒரு செழிப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம், ஒரு உயர்வு இல்லாமல் இருந்திருக்கலாம், ஒரு மேன்மை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஏதோ ஒரு காரியத்திற்காக கவலைப்பட்டு காத்து கொண்டிருக்கலாம். எனக்கு யார் உதவி செய்ய முடியும்? இந்த பிரச்சனையில இருந்து யார் எனக்கு உதவி செய்வாங்க? யார் எனக்கு ஆறுதல் படுத்துவாங்க? யார் எனக்கு நன்மை செய்வாங்க சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற ஆத்மாவே, கர்த்தர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னிடத்தில் வந்து குடும்பத்தை நான் ஆசீர்வதிப்பேன் சொல்லி அவர் வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. ஐயா, வேற எந்த நபரும் சொல்லாத ஒரு வார்த்தையை வானத்தை பூமியை உண்டாக்கின ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆண்டவர் ஒரு மனிதனை தேடி போய் ஆசீர்வதிச்சாருங்க. யார் தெரியுமா? பெதஸ்தா குளத்துல முப்பத்தெட்டு வருஷமாய் ஒருத்தன் வியாதியோடு கிடந்தான். அவனை கவனிக்க ஆளே கிடையாது, பராமரிக்க ஆளே இல்லை, அவன் நடத்துறதுக்கு ஆள் இல்லை, அவனை கொண்டு போய் விடுவதற்கு ஆள் இல்லை, அவனை குளிப்பாட்ட ஆள் இல்லை, அவனுக்கு உணவு கொடுக்க ஆள் இல்லை, அவனை விசாரிக்க ஆள் இல்லை. முப்பத்தெட்டு வருஷமாய் அவன் படுத்த படுக்கையாகவே கிடந்தான். அவனை போய் விசாரிக்க ஒருவர் இல்லாத நேரத்தில் தான் என் ஆண்டவர் இயேசு அவனிடத்திற்கு போனார். அல்லேலூயா. ஐயா, எந்த நபரும் செய்ய முடியாத ஒரு அற்புதமான காரியத்தை சர்வலோகத்தின் ஆண்டவராகிய இயேசு அந்த பெதஸ்தா குளத்திற்கு தேடி செல்கிறார். அல்லேலூயா. சொன்னார்ல, நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்னார்ல, அந்த ஆண்டவர் வார்த்தையின்படி செய்து காண்பித்தார். நம்ம ஆண்டவர் சொல்வது மாத்திரம் இல்ல, சொன்னதை நிறைவேற்றுகிறவர். அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர். அவர் சொன்னார், நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்னார்ல, முப்பத்தெட்டு வருஷமாய் குளத்தாங்கரையில கிடக்கிற அந்த வியாதிஸ்தனை என் ஆண்டவர் இயேசு தேடி சென்றார். அல்லேலூயா. தேடி சென்று அவனுக்கு சுகத்தை கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. இது யாருங்க செய்ய முடியும்? எந்த மனிதன் செய்ய முடியும்? ஒரு மனிதன் செய்ய முடியாது, ஒரு தெய்வமும் செய்ய முடியாது. நாங்க ஆராதிக்கிற எங்கள் தெய்வமாகிய இயேசு ஒருவர் மாத்திரம்தான் இதை செய்ய முடியும். அல்லேலூயா. அதனால தான் சொல்லுகிறோம், கர்த்தரை விசுவாசிங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரை ஆராதிக்கிற ஸ்தலத்திற்கு போங்கள், அங்கே இயேசு உங்களை தேடி வருவார் என்று சொல்லி. அல்லேலூயா. ஆகினாலே ஆண்டவர் பார்க்கும்போது அந்த மனிதனை தேடி வந்தார். மனிதனை தேடி சென்றார்கள். சொன்னார்ல, நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்னார்ல, அந்த தெய்வமாகிய இயேசு கிறிஸ்து அந்த வியாதிஸ்தனை தேடி சென்று அவனுக்கு நல்ல சுகம் கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். அதே இயேசு இன்றைக்கும் வல்லமை குன்றாதவராய் நடுவிலே இருக்கிறார். kalaimanna செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களிடத்தில் இயேசு வருவார்.
நீங்க விசுவாசிக்கலாம். நீங்க நீங்க விசுவாசிக்க கூடுமுன்னா இயேசு நிச்சயம் வருவார். அது சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடுகிறார். அல்லேலூயா. நீங்க கூப்பிட்டாலும் அழைக்காவிட்டாலும் இயேசுவே சொல்லிட்டாரு, நான் உன்னிடத்துல வருவேன் சொன்னாரு. இந்த குளத்தாங்கல்ல கிடக்கிறவன் இயேசு கூப்பிடலங்க, இயேசு தேடி போனார். அல்லேலூயா. இந்த காலை மன்னா செய்தியை கேட்கிற உங்க வாழ்க்கையில எவைகளெல்லாம் நீங்க தோத்து போயிருக்கிறீங்களோ, எவைகளெல்லாம் நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ, யார் எனக்கு உதவி செய்ய கூடும் என்று அங்கலாய்க்கிறீங்களோ, அதுல தேவன் இயேசுவே தேடி வந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். இயேசுவே தேடி வந்து உங்க குடும்பத்திலே மங்களகரமான காரியத்தை செய்வார். இயேசுவே தேடி வந்து உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். இயேசுவே தேடி வந்து உங்க ஊழியத்தை பலுகி பெருகச் செய்வார். உங்கள் சபைகள் ஆத்துமாக்கள் நிரம்புகிற அளவுக்கு தேவன் அவரே வந்து ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக சொல்லுறாங்க, அவர் வருவார். என் ஆண்டவர் இயேசு ஒரு நாட்களை என்னைய தேடி வந்தார், என்னைய தேடி வந்து ஆசீர்வதித்தார். அதான் சொல்றேன், உங்களையும் தேடி வருவார். காலை மன்னா நேரம் உங்களை தேடி வந்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். சரியா? நம்ம ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே, நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்னீங்கல்ல, காலை மன்னா செய்தியை கேட்கிற ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு சென்று நீங்க அவங்களை ஆசீர்வதிக்க இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம்.
உந்தனின் சேவை செய்வேன் எந்த சூழ்நிலையிலும். என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவேன்.